Good morning everybody. Class 3க்குரிய English summative assessment third டேர்முக்குரிய கொஸ்டினுக்குரிய answer தான் பார்க்க போகிறோம். Listen and write. கவனித்து எழுதுக. Note: teacher can dictate any three sentence from the THP page number 111. அதாவது 111ஆம் பக்கத்தில் இருக்கிற டீச்சர் ஹேண்ட் புக்கில் இருக்கிற த்ரீ சென்டென்ஸ் வந்து டீச்சர் டிக்டேட் பண்ண குழந்தைக்கு வந்து எழுதணும். இதில் வந்து நான் குழந்தைகளுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி மலர்லேருந்து ஒரு சென்டென்ஸும் மொட்டிலேருந்து ரெண்டு சென்டென்ஸும் கொடுத்துருக்கேன். The giraffe is tall. ஒட்டக சிவிங்கி உயரமானது. The boy is tall. அந்த பையன் உயரமானவன். The mouse is small. அந்த எலி சிறியது. அந்த மாதிரி மூணு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ ரெண்டாவது வருங்க, Write the word that comes next. இந்த வேர்டை தொடர்ந்து வர்ற நெக்ஸ்ட் வார்த்தை எழுத சொல்லியிருக்காங்க. ஒரே மாதிரி சவுண்ட் இருக்க வார்த்தையை நம்ம செலெக்ஷன் பண்ணி எழுதியிருக்கோம். ஃப்ரேஸ், ஜூஸ், ஃபேஸ், மைஸ். அடுத்து ரெண்டாவது பாருங்க, ஃபேர், ஸ்டேர், சேர், ஹேர். மூணாவது பிரிட்ஜ், ஜட்ஜ், எட்ஜ், பெட் அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட்டு மூணாவது, Choose and write the correct sentence for the picture. இந்த படத்தை பார்த்து கரெக்டான சென்டென்ஸை எழுத சொல்லியிருக்காங்க. இதில் மொத, the carpenter has a hammer, the tailor has a pair of scissors, the doctor has a ஸ்டெட்டோஸ்கோப்னு கொடுத்துருக்காங்க. இல்லை நமக்கு பார்த்தா படம் என்ன கொடுத்துருக்காங்க? டெய்லர் படம் தான் கொடுத்துருக்காங்க. Tailor has a pair of scissors, அதான் கரெக்டான ஆன்சர். டெய்லர்கிட்ட வந்து சிசர்ஸ் இருக்குது. அடுத்து next, the plantain tree gives a sweet fruits, the neem tree gives a bitter fruits, the mango tree gives a sweet fruits. இதில் வந்து நம்ம கொடுத்துருக்க மரம் பார்த்தீங்கன்னா வாழை மரம் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் the plantain tree gives a sweet fruits. இந்த பிளான்டைன் ட்ரீ, அதாவது அந்த வாழை மரம் வந்து நமக்கு இனிப்பான பழங்களை தருகிறது. அடுத்து next, the bus stops at the bus stop, the train stop at the railway station, the post letter in the post office. இதில் வந்து கரெக்டான சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் தான் கொடுத்துருக்காங்க. பஸ்ஸு பேருந்துகளாக நிற்கும் இடம் பேருந்து நிலையம், அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. The bus stops at the bus stop. அடுத்து நெக்ஸ்ட்டு நாலாவது, Write the correct action word for the picture. அதாவது கரெக்டான வினை சொற்களை பார்த்து இங்கே எழுதணும். The girl dash a book. இங்கே வந்து இந்த பிக்சரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு குழந்தை படிக்கிற மாதிரி இருக்குது. அது ஒரு பெண் குழந்தை படிக்கிற மாதிரி இருக்குது. அதனால the girl read a book. அப்புறம் the birds fly in the sky. பறவைகள்லாம் வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்கனால the birds fly in the sky, இங்கே தான் ஃப்ளை வரும். அடுத்து next, the monkey climbs a tree. அதாவது குரங்கு வந்து மரத்தில் ஏறுற மாதிரி பிக்சர் கொடுத்துருக்காங்க. அதனால the monkey climbs a tree. ஐந்து, Look at the grid and answer the following. இந்த கட்டத்தில் இருக்கிற ஆன்சரை பார்த்து நம்ம எழுதுறோம். அதாவது டூல்ஸ். டூல்ஸ்னால் என்ன வரும்னா ஆக்ஸும் ஹம்மரும். டூல்ஸ்னால் கருவிகள். கருவிகள் இந்த கட்டத்தில் என்ன இருக்குன்னு பாருங்கள். ஆக்ஸும் ஹம்மரும் இருக்குது. ஆக்ஸ்னா என்னதுன்னா கோடாரி, ஹம்மர்னா சுத்தியல். அடுத்து நெக்ஸ்ட்டு ரெண்டாவது வந்து ட்ரீஸ் கேட்டிருக்காங்க. இந்த கட்டத்துக்குள்ளே ட்ரீ நேம் என்ன இருக்குன்னு பாருங்கள். நீம் ட்ரீயும் மேங்கோ ட்ரீயும் இருக்குது. அதாவது வேப்ப மரமும் மாமரம் பேரும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு மூணாவது பிளேசஸ். பிளேசஸ் இடங்கள் பேர் என்ன இருக்குன்னு பாருங்கள். இந்த கட்டத்துக்குள்ளே பேங்க் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, வங்கியும் மருத்துவமனையும். அடுத்து எழுதியாச்சு. அடுத்து next, Sixth, join the sentence using and. அண்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி இந்த சென்டென்ஸை வந்து ஜாயின் பண்ணி எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் Stella likes bananas, Stella likes guavas அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ஜாயின் பண்ணி எப்படி எழுதலாம்னா Stella like bananas and guavas. ஸ்டெல்லாவுக்கு வந்து வாழைப்பழமும் கொய்யாப்பழமும் பிடிக்கும், வாழைப்பழம் மற்றும் கொய்யாப்பழம் பிடிக்கும்னு எழுதியிருக்கும். இங்கே வந்து ஸ்டெல்லா லைக்ஸ் பனானாஸ்னு என்னென்னா ஸ்டெல்லாவுக்கு வாழைப்பழம் பிடிக்கும், ஸ்டெல்லாவுக்கு கொய்யாப்பழம் பிடிக்கும்னு அர்த்தம். இது நம்ம சேர்த்து எழுதும் போது எப்படி எழுதுவோம்? ஸ்டெல்லாவுக்கு வாழைப்பழம் மற்றும் கொய்யாப்பழம் பிடிக்கும். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு ரெண்டாவது வந்து Anbu goes to school, Anbu goes to library. Anbu வந்து பள்ளிக்கு போகிறான், அன்பு நூலகத்துக்கு போகிறான். இது நம்ம எப்படி எழுதலாம்னா Anbu goes to school and லைப்ரரின்னு எழுதலாம் ஜாயின் பண்ணி. அன்பு வந்து பள்ளி மற்றும் நூலகத்துக்கு செல்கிறான். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்புறம் மூணாவது Abdul can skip, Abdul can hop. அப்துல்லால் skip பண்ணவும் முடியும், தாவவும் முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்துல்லால் ஸ்கிப் பண்ண முடியும், அப்துல்லால் தாவ முடியும். அதை நம்ம எப்படி சேர்த்து எழுதலாம்? அப்துல்லால் ஸ்கிப்பும் மற்றும் தாவவும் முடியும் அப்படின்னு எழுதியிருக்கோம். அதான் Abdul can skip and hop. அடுத்து next seventh, rearrange the words and write a meaningful sentence. இங்கே வந்து சென்டென்ஸ் வந்து குழம்பி குழம்பி இருக்கா, இதை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி மீனிங்ஃபுல் அர்த்தமுள்ள வார்த்தையை எழுதணும். ஓகே, முதல் பாருங்க, long coconut a tree has லீவ்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம முதல் எடுத்தோடனே சப்ஜெக்ட் வருமா? சப்ஜெக்ட்னா ஏ கோகனட் ட்ரீங்கிறது சப்ஜெக்ட். அடுத்து ஹேஸ்ங்கிறது verb, a long leaves complement வந்து ஏ லாங் லீவ்ஸ் வரும். அப்படின்னா கோகனட் ட்ரீ தென்னை மரத்துக்கு நீளமான இலைகள் உள்ளன. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு ரெண்டாவது பாருங்க, axe woodcutter and uses a. இது நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி எழுதணும்னா a woodcutter uses an axe, அதாவது மரம் வெட்டுவர் வந்து கோடாரியை பயன்படுத்துகிறார். அடுத்து next, in save banks money we. இது நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி எழுதணும்னா we save money in banks, அதாவது விங்கிறது சப்ஜெக்ட், சேவ்ங்கிறது வெர்பு, மணிங்கிறது வந்து ஆப்ஜெக்ட், இன் பேங்க்ஸ் எங்கே அது ஒரு எந்த இடத்துலங்கிற மீனிங்க்கு வந்து இன் பேங்க்ஸ் வரும், அர்ஜென்ட்டில் வரும். அடுத்து நெக்ஸ்ட்டு இது வந்து we save, நாங்கள் வந்து மணியை வந்து சேமிக்கிறோம். எங்கே? பணத்தை வங்கியில் சேமிக்கிறோம். இதுதான் சரியான சென்டென்ஸ். அடுத்து இங்கே ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க, look at picture and answer the question. இந்த படத்தை நல்லா பார்த்து கீழே கொடுத்துருக்க கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து படத்தை நல்லா பார்த்துக்கோங்க. ராஜி என்ன பண்ணுறா, திவ்யா என்ன பண்ணுறா, சோஃபியா என்ன பண்ணுறா, நிலா, ரோகன், கவின் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்குவோம். அப்புறம் மொதல் பாருங்க, மொதல் question, the people in the picture are at the dash. இந்த பீப்புள் எங்கே இருக்காங்க? மார்க்கெட்டில் இருக்காங்க. பார்த்தாலே தெரியுதா, இது மார்க்கெட்டில் இருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு இதுக்கு ஆன்சர் வந்து பி ஆப்ஷன். ரெண்டாவது, what does Vino sell? Vino வந்து என்னத்தை விற்கிறான்? வீணோ வந்து பழங்களை விற்கிறான். A option, fruits. அடுத்து next, who drink a tender coconut? யார் வந்து இளநீ குடிக்கான்னு கேட்காங்க. ரோகன். ரோகன் தான் இளநீ குடிச்சிட்டு இருக்கான்.
நெக்ஸ்ட்டு வந்து ஒன்பதாவது, read the pages and answer the question. ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுட்டு இந்த கீழே இருக்க கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். Okay, Charu was a smart and bright girl. She was always kind to all, but she had no friends. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சாரு வந்து புத்திசாலி மற்றும் பிரகாசமான பெண். அவள் எப்போதும் வந்து எல்லோரும் அன்பாக தான் இருப்பாள். No one wanted to play with Charu. ஆனால் அவளுக்கு வந்து நண்பர்கள் இல்லை. சாரு வந்து சாரோட வந்து விளையாட விரும்பலை. Because she had a cloud hanging over her head. ஏன்னா அவளுக்கு தலைக்கு மேலே ஒரு மேகம் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. The cloud had orange peels and biscuit packets, broken toys and pencil shaving, twisted plastic bottles and colourful plastic bags. அந்த மேகத்தில் என்னெல்லாம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு தோல் இருந்துச்சு, பிஸ்கட் பாக்கெட்டு, உடைந்த பொம்மைகள், பென்சில் வந்து சீவும்ல அந்த சேவிங்ஸு, அப்புறம் முறுக்கப்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்கள், அப்புறம் வண்ணமயமான பிளாஸ்டிக் பைகள்லாம் அதில் இருந்துச்சு. All these are surrounded by a swarm of buzzing flies. அவள் அதில் எல்லாமே சலசலங்கிற ஈக்கள் கூட்டத்தால் சூழப்பட்டதுனால யாருமே அவ கூட சேரலை. சரி, அதுக்கு மொதல் கொஸ்டின் பார்த்துருவோம். Which one is a wrong statement about Charu? Charu பற்றி தவறான அறிக்கைன்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து Charu was a smart girl. இதில் வந்து சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, Charu had a many friends. சாருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. ஆனால் Charu had a many friends கேட்டிருக்காங்க. இதில் வந்து கேட்டிருக்காங்க பாருங்க, which one is a wrong sentence about Charu? சாருவை பற்றி தவறான கூற்று எதுதான் கேட்டிருக்காங்க. சாரு வந்து ஸ்மார்ட் கேர்ள் சரிதான். Charu was a kind girl, இதுவும் சரியான ஆன்சர் தான். ஆனால் சாரு வந்து ஹேட் ஏ மெனி ஃப்ரெண்ட்ஸுங்கிறது தவறான ஆன்சர். இவருடைய ஆன்சர் சி ஆப்ஷன் தான் ரைட்டு. சாருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, நோ ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? நெக்ஸ்ட் ரெண்டாவது, why did no one play with Charu? ஏன் அவகிட்ட ஒருத்தர் கூட விளையாடல அப்படின்னு கேட்டிருக்காங்க. She had a cloud of trash over her head. அவள் தலை நிறைய தலைக்கு மேலே இருக்கிற மேகத்தில் வந்து நிறைய குப்பைகள் இருந்ததுனால அவகிட்ட யாருமே வந்து விளையாடல. அப்புறம் மூணு, name any four things in a trash cloud. அந்த குப்பையாக இருக்கிற மேகத்தில் என்னென்ன பொருளாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, orange peels, biscuit packet, broken toys, pencil shavings, twisted plastic bottles, colourful plastic bags. இதெல்லாம் வந்து அந்த குப்பையாக இருந்த மேகத்தில் இருந்துச்சு. இதில் நாலு சென்டென்ஸ், நாலு திங்ஸ் ஏதோ சொல்லியிருக்காங்க. நம்ம அதில் இருக்க எல்லாமே இருக்கும். இல்லை ஏதாவது நாலு எழுதாலும் சரிதான். அடுத்து next 10, choose and complete each sentence with the correct answer. இங்கே வந்து கரெக்டான ஆன்சர் வச்சு இங்கே ஃபில்லப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு முழுமையான வார்த்தையை ஏதோ சொல்லியிருக்காங்க. மொதல் வந்து first, dash and dash are fresh water habits. அதாவது எது எது வந்து ஃப்ரெஷ்ஷான வாட்டர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாண்ட் அண்ட் லேக், ஏரியிலையும் குளத்துலேயும் ஃப்ரெஷ்ஷான வாட்டர்ஸ் இருக்கும். அடுத்து next, dash and dash live in a sea water. எதெல்லாம் கடலில் வாழும் பார்த்தீங்கன்னா, ஜெல்லி ஃபிஷ் அண்ட் ஷார்க், சுறாவும் ஜெல்லி ஃபிஷ்ஷும் வந்து கடலில் வாழும். அடுத்து next, animals that live in fresh water are dash and dash.
அந்த சுத்தமான தண்ணியில் என்னெல்லாம் வாழும்னு பார்த்தீங்கன்னா மசில். மசில் என்னென்னா மட்டியும் கிராப், கிராப்னா நண்டு, நண்டும் வாழும்னு இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபோர்த் இங்கிலீஷ்க்குரிய கொஷினுக்குரிய இங்கிலீஷ் ஆன்சரை நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். Thank you friends. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.